சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா.
சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
திருப்புகழ் அருணகிரி எமதடிகள் திருவடி
குருவடி வாமே.
அருணகிரிநாதர் சுவாமி பொற்பாதங்கள்.
ஆமே இக்குரு ராமண்ண பெருமாளே கிருஷ்ணேந்திரனுக்கு
தெளிவுறு நெஞ்சில் திகழ நடம் செய் களத்தாராய். மருதொடு கஞ்சன் புயிர் பலி கொண்டு மகிழறி வெண்டு மருகோனே.
வெற்றிவேல் முருகனுக்கு. வாழும் வாரியார் என்றும் பாரதியார் என்றும் அழைக்கப்படும் ஐயா மதிவண்ணன் அவர்கள் நமது இல்லமாக நமது இல்லத்தின் சார்பாக ஐயா அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம்.
புகழ்வார் மறையும் சொல்லாதேயோ வேறுபடு மானையவே வேலை நீலவயில் வாக உமை தந்த வேலே.
பேரன்பிற்குரிய திருப்புகழ் அன்பர்களே, Palayamkottai யிலே வள்ளியூர் சரஸ்வதி அம்மா அவர்கள் அழைப்பின் பேரில் மிகச்சிறந்த திருப்புகழ் குழுவாக நீங்கள் விளங்குகிறீர்கள். அருமையான பாடல்களை ஆறுமுக பெருமான் மீது ஈடுபாடு கொண்டு மிகச் சிறப்பாக பாடுகின்றீர்கள். கந்தசாமி.
நீங்கள் அனைவரும் இருந்த இடத்திலிருந்தே வணங்குங்கள், பிறகு போய் பார்க்கலாம். இது திருப்போரூர் கந்தசாமியை வணங்கினா ஆறு படை வீடு முருகப்பெருமானையும் ஒரு சேர வணங்கிய பெருமை கிடைக்கிறது. மற்றும் கலை உணர் புலவர்கள் திலகம் திருப்புகழ் அருணகிரி எமதடிகள் திருவடி குருவடிவாமே. அந்தாது இல்லா இறைவனுக்கு அந்தாதி அன்று உரைத்தும் நந்தா வகுப்பு அலங்காரம் அவர்க்கே நனி புனைந்தும் முந்து ஆதரவில் அவன் புகழ் பூதி முற்றும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாத நீ என்னை என்றருளே. அருணகிரிநாத சுவாமிகள் பதினைந்தாம் நூற்றாண்டிலே திருவண்ணாமலையிலே தோன்றினார். நிறைவான பூஜை இது. அத்தனை பேர் உங்க மனதுல என்ன நிறைவேறணுமோ அந்த ஒரு குறிக்கோளை நினைத்துக் கொள்ளுங்கள். எல்லாருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா முக்கியமான பிரச்சனை எதுவோ அதை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். இப்ப அதற்கான பாட்டெல்லாம் சொல்றேன். அது அப்பொழுது நீங்க பூவை போடுங்கள். இறைவனுடைய திருவருளால சிறந்த முறையிலே திருப்புகழ் பூஜை நடந்தது. அதாவது சிவபெருமான் வேறு முருகன் வேறு கிடையாது. தனக்கு தானே மகனாகிய தத்துவன் அப்படிதான் பாட்டு இருக்கு. சிவபெருமானே தான் முருகனா வந்தார். அதே மாதிரி ஐயப்பன் வேற. பதம் பதம்னு சொல்லும் போது இறைவனுடைய பதத்துல போடுங்க. மரபுரு மதாதீத வெளிநெடுவில் ஆனந்த மாநடனம் இடும் பூம்பதம். மரபுரு மதாதீத வெளிநெடுவில் ஆனந்த மாநடனம் இடும் பூம்பதம். மண்ணு விலை ஒப்புமல பரிவாகம் வைக்கமா மாயை மிதிக்கும் பதம். மந்திரிட எந்தள விஞ்சுதிரன் மந்திர விளக்கும் பதம். வந்தனது முந்தியவர் தந்துயர் தவிர்த்திட உள் மந்தனன் அவிற்றும் பதம். மாறியொரு மாறருள மீறி மகிழ்வீறி இள மாறி நடமாடும் பதம். மரக்கருணையும் தனி அறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம். இரவுறும் பகலடியர் இருமருங்கினும் ஒருவரென வழங்கிய சீர்பதம். வெம்பந்த மரகம நமோ வயம் வை சிரவணாய குர்மகே ராஜாதி ராஜாய பிரசங்கிய சாகினே. நமோ வயம் வை சிரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மத்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. மன்னாம் முகம் பெறுவர் அன்னமேறப் பெறுவர் வாணி தழுவப் பெறுவரால் மகராலயம் பெறுவர் புவனமேறப் பெறுவர் வாரிக மகந்த உடன்வாழ் அண்ணாயகம் பெறுவர் அமுதாலயம் பெறுவர் மேல் ஆயிரம் பிறை தொழுவர் சீர் பெறுவர். ஏறிய மங்கை வாழ்க, யானையர் வாழ்க, மாவிழா வாழ்க.
பார்வதி பதையே, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, நம பார்வதி பதையே.
வான்முகில் வளாது பெய்க மணிவளர்
பொன்முறை அரசு செய்க, குறையில்லா
எல்லாரும் நமஸ்காரம் பண்ணி விபூதி வாங்கி
ஏம்மா முதல்ல நீங்க வாங்கிடுங்க. நீங்க அந்த பூஜை நடத்தக்கூடிய அம்மா என்ன அண்ணாச்சி, அண்ணாச்சி அப்படியே கொண்டாங்க.
வாங்க மணிகர்.
லட்சுமி
பேரன்பர்களே, உங்களுக்கு ஒன்று சொல்றேன், இந்த மகா மந்திரத்தை கேட்டாலே வெற்றிங்க.
அப்படியே அங்க கொண்டு போய்
இப்படி போகும் பொழுதே உங்களுக்கு ஒரு நற்செய்தி வந்துடும். அந்த அளவுக்கு சிறந்த பூஜை இது.
இந்த கொஞ்சம் பின்னாடி நின்னுடுங்க. ஒவ்வொரு ஆளா வந்து சாமி கும்பிட்டுடுங்க ஐயா. அவங்க இந்த அஷ்டாங்க நமஸ்காரம், இந்த பதினாறு நமஸ்காரம் பண்ணணும்.
அதாவது தம்பதியா வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்க. தம்பதியா வந்தவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து.
நம பார்வதி பதையே, வெற்றிவேல் முருகனுக்கு. அதாவது
மிகுத்த கணமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய்தன்மேல் வாழ்க, கூப்பிடம் வாழ்க, திருமேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, ஆறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம்.